ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் இது. வெஜிடபிள் வச்சு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, வெறும்னே கூட பண்ணலாம். kichadi தான் நான் சொல்கிற ரவை வச்சு. பட் பிளெயின் kichadi ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜிடபிள் கிச்சடியும் நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் பிளெயின் கிச்சடியும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரவையை வறுத்து எடுத்துக்கோங்க, ஆயில் போட்டுக்கோங்க, கொஞ்சம் கீயும் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பட்டை ஒரு ரெண்டு லவங்கம், ரெண்டு பே லீஃபு, கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு, வெறும் பச்சை மிளகாய் தான் காரம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும், கொஞ்சம் நல்லாவே வதங்கட்டும். ஏன்னா நம்ம காரம் பச்சை மிளகாயில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா பச்சை மிளகா காரம் தான் கிச்சடிக்கு, வேறு எந்த காரமும் கிடையாது. அதனால் பச்சை மிளகாய் நல்லா சுருக்குன்னு இருந்தால் பார்த்து எவ்வளோ போடணுன்றதை நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்கப்பா. ஏன்னா நான் வந்து நாலோ அஞ்சோ போட்டிருக்கேன், அது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குன்றதுனால. இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் ஒன்றரை அழாக்கு எடுத்திருக்கேன் ரவை, அதனால் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அது நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு பெரிய தக்காளி, பழுத்த தக்காளியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சப்பொடி போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒன்றுக்கு ஒன்றுக்கு ரெண்டரைன்ற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. ரவைக்கு அப்படி தான் வைக்கணும். நான் அந்த மாதிரி தான் வைப்பேன், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி வைப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி, இல்லைன்னா தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிட்டோம். மஞ்சப்பொடி போட்டுட்டு நல்லா தண்ணி கொதித்து வர பார்த்து ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்து கலரிட்டே இருக்க வேண்டியது தான். ப்ளைன் kichadi எப்பயுமே சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. பட் எனக்கு வந்து வெஜிடபிள் கிச்சடியை விட ப்ளைன் kichadi தான் ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் ப்ளைனாக போடுற kichadi, இதில் தேவைப்படுறவங்க மீல் மேக்கர் மட்டும் பிடிக்கும்னு சொல்கிறவங்க மீல் மேக்கர் கூட சுடு தண்ணியில் போட்டுட்டு குட்டி குட்டியாக இருக்குல்ல அந்த மீல் மேக்கர் போட்டுக்கலாம், சூப்பராக தான் இருக்கும். அதுவும் ஒரு பிரியாணி மாதிரி ஒரு டேஸ்ட்டில். தேவைப்படுறவங்க அந்த மாதிரி மீல் மேக்கர் kichadi கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி வெஜிடபிள் எதுவும் இல்லை, இல்லைனாலும் எனக்கு வந்து வெஜிடபிள் போட்டு பண்ணுறது அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. புதினா நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். புதினா இருந்ததுன்னா வீட்டில் புதினாவும் சேர்த்து எண்ணெயில் வதக்குங்க. நான் வதக்கி தான் இருக்கேன். புதினாவும் போட்டு நல்லா வதக்குங்க. கொத்தமல்லி போட்டுக்கோங்க லாஸ்ட்டாக இறக்க சொல்ல. இந்த ரவையை போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை போடுங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா கட் டக்குன்னு கட்டி தட்டிடும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே ஒரு கட்டி ஒரு திக்னஸ் வரும். ஒரு ஒரு லெவல் திக்னஸ் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா kichadi ஆற ஆற ரொம்ப டைட்டாக போயிடும். அதனால் இதுக்கு வந்து நான் கூட வந்து தேங்காய் சட்னி தான் பண்ணேன். எப்பயுமே கிச்சடிக்கு வந்து நல்ல காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான். வேறு எதுவுமே அந்தளவுக்கு பெருசாக மேட்ச் ஆகாது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் தேங்காய் சட்னி தான். இந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா ஒரு பிரியாணி வாட்டர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. கிச்சடினாவே எங்கள் பையன் அதான் சொல்லுவான், நீ என்ன தக்காளி சாதம் பிரியாணியை தான் kichadi சொல்கிறியா அப்படின்னு கேட்பான். ஆக்சுவலாக அது ஆல்மோஸ்ட் அப்படி தானே இருக்கும். இது மாதிரி இந்த மாதிரி நம்ம ரவையில் பண்ணுற மாதிரி சேமியா வச்சு கூட பண்ணலாங்க. நம்ம சேமியாவை வந்து வேக வச்சுட்டு கூட தாளிக்கிறாங்க, தண்ணியே ஊற்றாமல் அப்படியே தாளிச்சிடுறாங்க.
ஒரு வேக வச்சு வடிகட்டி வச்சுக்கிட்டு அந்த மாதிரியும் பண்ணலாம். அது இன்னொரு நாளைக்கு நான் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து ரவை, அதனால ரவை கிச்சடி இந்த மாதிரி பண்ணுங்கள். சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. டேஸ்ட் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப கிச்சடி பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. அதனால கிச்சடி ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்க நாங்கள் எல்லாருமே. இது நல்லா கொதிக்கணும், தண்ணி தர தரன்னு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரவையை போட்டு கீண்ட வேண்டியதுதான். இது நடுப்புற வந்து தக்கா ஏன் இவ்வளோ லென்த்தாக போகுது, ஓகே. ரவையை போட்டுட்டு கீண்டிட்டு தக்காளி நான் தக்காளி கொஞ்சம் வேகிற மாதிரி நல்லா மேஷ் பண்ணி வதக்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னிக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தேங்காய், பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, உப்பு, அவ்வளோதான். நான் வேறு எதுவும் தேங்காய் சட்னியில் போட மாட்டேங்க. பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், தேங்காய், பொட்டுக்கடலையும் கொஞ்சமாக தான் போடுவேன். தேங்காய் சட்னியில் எப்பயுமே இவங்களுக்கு வந்து கொஞ்சமாக தே பொட்டுக்கடலை போட்டால் தான் பிடிக்கும். நிறைய போட்டுட்டா அவங்களுக்கு பிடிக்காது. அது ஒரு மாதிரி ரோட்கடை சட்னி மாதிரி இருக்குது, அது மாதிரி போடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அது மாதிரி போடுறதில்ல. சும்மா கொஞ்சமாக போட்டுட்டு நிறைய தேங்காய் போட்டு அரைச்சா நல்லா டேஸ்ட். அடைக்கும் அந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். வெறும் தேங்காய் சட்னி அரைப்பேன் அடைக்கு நான். அது எப்படின்னா வெறும் தேங்காய், பச்சை மிளகா, உப்பு இது வச்சு நல்லா ஒரு வேணும்னா நான் வைக்கலாம், முந்திரி போட்டுக்கலாம் கூட, போடல போட மாட்டேன். வெறும்னே தேங்காய் சட்னி அரைப்பேன், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. ரவை போட்டாச்சு. போட்டு நல்லா கீண்டி இறக்கிட்டிங்கன்னா கிச்சடியோட தேங்காய் சட்னி அல்டிமேட் காம்பினேஷன். நீங்கள் காய் காய் இருந்தால் தான் கிச்சடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி நீங்கள் பசங்களுக்கெல்லாம் வந்து மீல் மேக்கர் போட்டு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பேருக்கு வந்து இதில் நம்ம ஊற வச்ச மீல் மேக்கர் போட்டு செய்யலாம், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிச்சடி செஞ்சு ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இது மோஸ்ட்லி நான் நைட்டில் தான் செய்வேன், ஏன்னா அவங்க நைட்டில் தான் இருப்பாங்களா, அதனால் அப்போ செஞ்சால் நல்லா சாப்பிடுவாங்கன்றதுக்காக மோஸ்ட்லி நைட் தான். மார்னிங்லாம் கிச்சடி செய்யறது கிடையாது. நிறைய பேருக்கு கிச்சடி பிடிக்குங்க. ஹோட்டல்லேயே நம்ம பார்த்துருப்போம், நிறைய பேர் வந்து கிச்சடி கேட்பாங்க. நிறைய ஹோட்டல்ஸில் கிச்சடி வச்சுருப்பாங்க, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சேனல் ஆரம்பித்து எட்டு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஆக போகுது. இன்னும் இரநூத்தி முப்பத்தொம்போதோ முப்பத்தி நாலோ முப்பத்தி அஞ்சோ என்னமோ தான் இருக்குது. சப்ஸ்கிரைபே யாரும் பண்ணுறதில்ல. பட் ஆனால் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட கிராஸ் ஆகுது. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.